லைக் வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, முத்து மீனாவிற்கு வந்த சந்தேகம், மலேசியா செல்லும் குடும்பம், அதிர்ச்சியில் ரோகிணி. என்ன விஷயத்தை டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம விஜய் டிவி தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பாகும் sirakadika aasai சீரியலில் வந்து தற்போது ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் வந்து இன்றைய நாள் வந்து எபிசோடு என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து முத்து மீனாவிடம் மலேசியாவிலிருந்து வந்தவங்களை வந்து ஃப்ளைட் ஏற்றுறது வந்து போயிருந்தேன், அங்கேயே வந்து சாப்பிட்டுன்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து வந்து மனோஜ் மற்றும் ரோகிணி வந்து வர மனோஜை வந்து கூப்பிட்டு, முத்து மலேசியாவிலேருந்து வந்தவங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு, சொந்தக்காரங்க மலேசியாவில் வந்து ஜெயிலில் வந்து ஏதோ ஒரு பெரிய வேலை பார்க்குறாங்களான்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்க, உடனே வந்து ரோகிணி வந்து நீங்கள் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. இது அந்த எங்கள் பிரச்சனை தலையிடாதீங்கிற மாதிரி கோவப்பட்டு சொல்கிறாங்க. அவங்கள வந்து கிளப்பிய பிறகு வந்து மீனா வந்து அப்பா ஜெயிலில் இருந்தால் எப்படி வெளியே எடுக்கலான்ற மாதிரி தானே யோசிக்காங்க, இதுக்கு வந்து இவங்க எதுக்கு கோவப்படுறாங்கன்ற மாதிரி கேட்க, அதே டவுட் தான் எனக்கும் இருக்குது, அதனால தான் வந்து எனக்கு வந்து டவுட் அதிகமாக இருக்குது, அதனால் ஏதோ ஒன்று இங்கே இருக்குது, நாங்கள் என்னன்றதை கண்டுபிடிப்போன்ற மாதிரி ஜீவா கொடுத்த வந்து கண்ணாடியை எடுத்து இருவரும் வந்து மாட்டிக்கிட்டு வந்து அங்கும் இங்கும் நடக்கிறாங்க. பிறகு வந்து ஒரே நேரத்தில் வந்து முதல் விசாரணை பார்வதி ஆண்டி வீட்டிலேருந்து தொடங்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பின்னர் வந்து பார்வதி வீட்டுக்கு வந்து சென்று முத்து மீனா உங்களுக்கு தான் என்ன அல்வா ரொம்ப பிடிக்கும்ல சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. முத்து வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து நல்ல வசதியாக இருக்கா, ஆனால் வெளிநாட்டிலேருந்து வர தமிழ் பொண்ணு தான் வேணுன்ற மாதிரி சொல்ல வந்து உங்களுக்கு ஏதாவது பொண்ணு தெரிஞ்சால் சொல்லுங்கள், மலேசியாவிலேருந்து வந்து பார்லர் அம்மா அறிமுகப்படுத்தி வச்சுருந்தாங்க, அதே மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு வந்து பார்வதி வந்து எனக்கு மலேசியாவில் யாரையும் தெரியாது, அவள் ரோகிணி வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தப்போ நல்லா பேசுவாள், அவ்வளோதான். அவங்க அம்மாவுக்கு வந்து மசாஜ் பண்ணும்போது திடீர்னு வந்து ஃபோன் வந்தது, அப்போ அழுதுகிட்டே வந்து மலேசியா பற்றி சொன்னால், அவ்வளோதான் எனக்கு தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோன்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதி கிட்டே வந்து நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்ற மாதிரி இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மீனாவும் முத்தும் வந்து ஏதோ நம்ம நினச்ச மாதிரி பதில் வரலையே இந்த மாதிரி வித்யா வீட்டுக்கு வந்து போயிட்டு பார்ப்போன்ற மாதிரி பிளான் போடுறாங்க. பூ கொடுப்பது போல் வந்து வித்யா பார்த்து வந்து கதைக்கிறாங்க. ஆனால் வந்து வித்யா வந்து மாறி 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 கதை சொல்கிறாங்க. இதனால் வந்து மீனாவுக்கு வந்து ஒரு பெரும் குழப்பம் வருது. இதனால் வந்து வேறு மாதிரி சொன்னீங்க, இப்போ வேறு மாதிரி சொல்கிறீங்கன்ற மாதிரியும் கேட்டுறாங்க. உஷாரான வித்யா வந்து சமாளிக்கிறாங்க. பின்னர் வந்து வெளியே வந்த மீனா வந்து முத்து வந்து நடந்ததை சொல்கிறாங்க. உடனே வந்து வித்யா ரோகிணிக்கு வந்து கால் பண்ணி அதிர்ச்சியாகாமல் கேளு, மீனா வந்திருக்காங்க, உன்னை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி வந்த விஷயம் குறிச்சும் மனோஜ்கிட்டையும் சொல்கிறாங்க. மனோஜ் வந்து உன் மாமா கிட்ட வந்து பணம் கேட்கலான்ற மாதிரி சொல்ல, அதனால் வந்து ரோகிணிக்கு வந்து அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கிடைக்குது. இது மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்டோட இன்றைக்கி சம்பவம் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இதை பற்றி என்னன்றதை பார்த்துட்டு பேசுவோம். Thank you.